வணக்கம் நண்பர்களே. எந்த உறவாக இருந்தாலும் அதில் நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஒருத்தரை நமக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக பக்கம் பக்கமாக பேசிக்கிட்டே இருக்காதீங்க. சில நாளில் அதுவே உங்களை அலட்சியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு அவங்கள பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கும் நம்மளை பிடிக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. சில நேரம் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. எதிர்பார்ப்புகள் இருக்கிற வரைக்கும் தான் வாழ்க்கையில் உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். பணத்துக்காக மட்டும் யார்கிட்டயுமே பழகாதீங்க. சில நேரத்தில் சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் மாறலாம். அப்போது அவங்களோட வார்த்தைகளும் மாறும், நம்மளோட வாழ்க்கையும் மாறும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நம்ம வாழ்க்கையில் பல உறவுகள் வரும் போகும். ஆனால் சில பேரை மட்டும் நம்மளால் மறக்கவே முடியாது. அதாவது நம்மளோட கஷ்டத்தில் அதிகமாக யாரை நினைக்கிறோமோ அவங்க தான் நமக்கான உண்மையான அன்பையும் கொடுக்க முடியும். நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது ஆயிரம் பேர் கூட நம்மளோட இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது உண்மையாக ரெண்டு பேராவது நம்ம கூட இருந்தால் தான் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். பொதுவாகவே நம்பிக்கை இல்லாத எந்த உறவுமே அச்சு இல்லாத சக்கரை மாதிரி தான். எப்போ வேணும்னாலும் நம்மளை விட்டு விலகி போயிடும். ஸோ அவங்க நம்மளை காயப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்மளாவே ஒதுங்கி போகிறது ரொம்பவே நல்லது. சில உறவுகள் தானாக கிடைக்கும்போது அவங்களோட அருமை நமக்கு புரியாது. ஆனால் அவங்க நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் தான் நம்ம அவங்கள மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு அவங்களோட உண்மையான மதிப்பு நமக்கு தெரிய வரும். எப்போவுமே இழுத்து பிடிக்கக்கூடிய எந்த உறவுமே நம்மக்கிட்ட உண்மையாக இருக்க முடியாது. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கே நமக்கு மதிப்பு இல்லையோ அங்கே நம்ம விலகி இருக்கிறது ரொம்பவே நல்லது. நமக்கு மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட போயிட்டு எந்த விளக்கமுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. அதனால் இதெல்லாம் சொல்லி தான் அவன் புரிய வைக்கணும் அப்படிங்கிறத தவிர்த்துருங்க. உறவுகள் அப்படிங்கிறது வெறும் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க. வெறும் வாய் வார்த்தைகள் மட்டுமே இருந்துச்சுன்னா அது தண்ணிக்குள்ளே போகிற உப்பு மாதிரி தான். நமக்கு ஒருத்தரை பிடிக்கலை, அவங்க வேண்டாம் அப்படின்னா அவங்கள விட்டு விலகி போகிறது நல்லது. ஆனால் யாரையும் வெறுத்து ஒதுக்காதீங்க. விலகி போகிறது வேற, வெறுக்கிறது வேற. வெறுத்து ஒதுக்கிட்டா அப்புறம் அவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசமே இல்லாமல் போயிடும். நம்மளோட கவலையெல்லாம் மறக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நமக்கு பிடிச்ச அன்பான ஒருத்தரை தேடி போவோம். ஆனால் அங்கேயும் அந்த அன்பு பொய்யா இருந்தது அப்படின்னா நமக்கு அதை விட வேறு பெரிய வழி எதுவுமே இருக்காது. எப்போவும் மனசை விட்டு பேசாமல் வெறும் வாய் வார்த்தையில் மட்டும் பேசுகிறது தேனில் கலந்து கொடுத்தா பாவாக்கா மாதிரி தான் இருக்கும். வெளியே இனிப்பாக இருந்தாலும் உள்ளே கசக்க தான் செய்யும். எந்த ஒரு உறவுலையுமே நேர்மை அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா துன்பங்கள் கூட நமக்கு விடியலாக மாறும். நேர்மை இல்லாத அன்பு நெருப்புக்கு சமமாக தான் இருக்கும். கருணையும் பொறுமையும் இல்லாத உறவு ரொம்ப நாள் நீடிக்காது. எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு பேசிடாதீங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு வேணால் மன்னிப்பு கிடைக்கலாம், ஆனால் அதை மறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்காது. சில வினாடிகள் நம்ம சிந்திச்சு பேசும்போது அந்த வார்த்தைகளுக்கும் சரி நமக்கும் சரி அந்த இடத்துல அதிகமான மதிப்பு கிடைக்கும். சண்டையும் குழப்பமும் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஆனால் அதையெல்லாம் கடந்து வரக்கூடிய உண்மையான அன்பு தான் நமக்கான உண்மையான உறவாக இருக்க முடியும். சண்டைகள் கூட சில நேரங்களில் சமாதானமாகிரும். ஆனால் சந்தேகம் வாழ்க்கையை நாசமாக்கிரும். வாழ்க்கையில் சில உறவுகள் வேதனைகளையும் ஏமாற்றங்களையும் தரலாம். அதுக்காக சோர்ந்து போயிடாதீங்க. இப்போ நூறு பேர் ஒரு இடத்துல கூட்டமாக இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேருமே கெட்டவங்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் ஒரு பத்து பேராவது நல்லவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பிக்கையோடு வாழ பழகணும். கண்ணீரை துடைக்க கைகள் இருந்தால் கவலைகள் அனைத்தும் கற்பூரம் போல கரைந்துவிடும். அப்படிப்பட்ட உறவுகள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக அதை ஒரு நாளும் தொலைச்சிடாதீங்க. இப்போது ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்போவுமே ரொம்ப மென்மையாக இருக்கணும். உதாரணமாக, நான் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்காம நான் ஏன் அதை செய்யணும் அப்படின்னு கேட்டால் அங்கேயே எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்பு மட்டுமே பணம் இல்லாத ஒருவனை கூட செல்வந்தனாக மாற்ற முடியும். நம்மளோட அன்பு உண்மையாக இருந்தால் விலகி போனவங்க கூட தானாகவே வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லவனாகவே இருந்துட்டு போகிறது ரொம்பவே நல்லது. நம்ம யாருக்காக வாழ்கிறோமோ அவங்கள ஒரு நாளுமே ஏமாத்திராதீங்க. அதே நேரம் நமக்காக யார் வாழ்கிறாங்களோ அவங்கள எப்போவுமே வெறுத்துறாதீங்க. கடைசியாக ஒன்று மட்டும் சொல்கிறேன், அன்பை கொடுத்து அன்பை வளர்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.